தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் சிந்திக்க இருப்பது ஊடல் வரலாறு. பல யுகங்களுக்கு முன்பு சிவனாருக்கும் பார்வதி தேவிக்கும் நடந்த ஒரு ஊடல் சம்பவம் தான் இந்த ஊடல் வரலாறு. ஊடல் என்றால் கோபம். உலகாளும் நாயகியாக விளங்கும் அகிலாண்ட நாயகி பரசிவனாக விளங்கும் கூத்தபிரானிடம் கோபம் கொள்கிறாள். அதற்கு என்ன காரணம்? அந்த ஊடல் எவ்வாறு தீர்ந்தது? அந்த ஊடல் ஏன் தீர வேண்டும்? அந்த ஊடல் தீரவில்லை என்றால் இந்த உலகமே இயங்காது, ஸ்தம்பித்து போய்விடும். இதன் காரணம் பற்றி தான் இந்த ஊடலை இறைவரே சாமவேதம் பாடி ஆடி தீர்த்து கொண்டதாகவும், தூ மொழி பாடும் வாயார், தூ மறை பாடும் வாயாராக விளங்கும் சிவபிரான் தாம் விரும்புவது மூவர் அருளிய சொற்றமிழ் மாலைகளே என்பதனை வலியுறுத்தும் வண்ணம் இந்த ஊடல் புராணத்தினுடைய சாரமாக சிவபெருமான் மிகவும் விரும்பி கேட்பது மூவர் பாடிய திருமுறைகளே என்பதனை விளக்கும் வண்ணம் இந்த ஊடல் புராணம் அமைகிறது. சிவபிரானால் திருவாய் மொழிந்து அருளி செய்யப்பட்டவை 4 வேதங்கள். அதனால்தான் சுந்தரரிடம் மற்ற நீ வன்மை பேசி வன்றொண்டன் என்னும் நாமம் பெற்றனை நமக்கும் அன்பின் பெருகிய சிறப்பின் மிக்க அச்சுனை பாட்டே ஆகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக இறைவரே சொல்றார் என்றார். தூ மறை பாடும் வாயார், தூய வேதங்களை மொழிந்த சிவபெருமான் மிகவும் விரும்பி கேட்பது. அது மட்டுமல்ல, சிவனுக்கு ஊதியமாக திகழ்வதும் இந்த திருமுறைகளே.
இசையால் பரவும் தம்முடைய சொல் ஊதியமாய் அணிந்தவர்தம் சோற்றுத்துறை என்பது பெரிய புராணம். இனி நாம் ஊடல் வரலாற்றுக்கு வருவோம். சிவபெருமான் தன்னுடைய இடப்பக்கத்திலே உமையம்மையை மாதொருபாகராக விளங்கும் வண்ணம் செய்திருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் சிவபெருமானுடைய திருமுடியிலே கங்கையும் சூடிக்கொண்டார் என்பது எல்லோரும் அறிந்தவை, எல்லோரும் அறிந்தது. இந்த கங்கையை சிவபெருமான் ஏன் சூடினார் என்பதுதான் ஐயம். பார்வதி தேவிக்கு மிகவும் வருத்தம். நான் இடப்பக்கத்திலே இருக்க சிவபெருமானாகிய கணவராகிய பதியாகிய தாங்கள் கங்கையை எவ்வாறு சூடிக்கொள்ளலாம் என்று கோபித்துக் கொண்டு சிவனாரிடத்திலிருந்து பிரிந்து செல்கிறாள் உமையம்மை. அதாவது சூரியனிடத்திலிருந்து சூரிய ஒளி கதிர்களை பிரிக்க இயலாது. அம்மை என்பது அபின்ன சக்தி என்று அறியப்படும். பின்னம் என்றால் உடைப்பது, அபின்னம் என்றால் உடைக்க முடியாதது. சக்தியை சிவனிடத்திலிருந்து பிரிக்க முடியாது. ஆனாலும் சக்தியினுடைய ஆற்றல் காரணமாகவும் சிவனிடத்திலே கொண்ட கோபம் காரணமாகவும் பிரிந்து செல்கிறாள். சிவனுக்கு சக்தியெல்லாம் இழந்து எந்த காரியமும் செய்ய இயலவில்லை. உலகம் அப்படியே நின்று விடுகின்றது. உயிர்கள் எல்லாம் ஸ்தம்பித்து போகின்றது. எந்த செயலும் நிகழாமல் அப்படியே எல்லோரும் அடங்கி இருக்கிறார்கள். இது நல்லதல்ல, நல்லதில்லையே. உலகம் இயங்கினால்தானே எல்லாம் நடக்கும். சிவபிரான் இயங்காவிட்டால் உலகம் இயங்காது. சக்தி இயங்கவில்லை என்றால் சிவனுக்கே இயக்கமில்லை. இது எதனால் நிகழ்ந்தது? கங்கையை சிவபெருமான் சூடிக்கொண்டார் என்ற ஒரே ஒரு காரணம். சிவபெருமான் கங்கையை ஏன் சூடிக்கொண்டார் என்பதை நாம் சற்று அறிவோம். அதாவது பகீரதன் என்ற ஒரு அரசன் நம்முடைய நாட்டை ஆண்டு வந்தான். அவனுடைய மூதாதையர்கள் 60,000 பேர், 60,000 பேர் கபில முனிவரால் சபிக்கப்பெற்று நற்கதி அடையாமல் சாம்பராய் கிடந்தனர். இந்த பகீரதனுடைய மூதாதையர்கள் நற்கதி அடைய வேண்டும் என்பதற்காக 5 புலன்களையும் அடக்கி ஆற்றல் பெற்று அநேக காலம் வஞ்சமில்லாத தவத்தை புரிய சிவபெருமான் அவனுடைய தவத்திற்கு இணங்கி கங்கையை 8 திக்குகளிலும் பாயவிட்டாராம். ஏன் கங்கையை பாயவிட வேண்டும்? கங்கை என்பது புனிதமான நதி. இந்த புனிதமான நதி பூலோகத்தில் பாய்ந்தால் எந்த ஒரு தீட்டும் அகன்றுவிடும், தோஷமும் நீங்கிவிடும். அப்ப 60,000 பேர் சபிக்கப்பெற்ற அந்த தோஷமும் நீங்கும் என்ற காரணத்திற்காக பகீரதனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி சிவபெருமான் கங்கையை பாயவிட்டார்.
அந்த கங்கை 8 திக்குகளிலும் பிரவாகமாக பாய்ந்து உலகத்தையே அழித்துவிடும் வண்ணம் இருக்க பகீரதன் பயந்து இறைவனிடத்திலே, இறைவா, இந்த கங்கையை நீ மட்டுமே அடக்க முடியும், இந்த உலகம் இயங்க வேண்டும், எல்லோரும் விடுதி காலம், அதாவது விமோச்சனம் அடைய வேண்டும், யாரும் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடாது என்ற காரணம் பற்றி, அதாவது உலகம் அழிந்து விடாமல் இருக்க பகீரதன் சிவனிடத்திலே வேண்ட அந்த கங்கையை நாமெல்லாம் உய்தி வரும் வண்ணம், நாமெல்லாம் அழியாமல் சிவனை வழிபாடு செய்யும் வண்ணம் அந்த கங்கையை சூடிக்கொண்டார். அப்ப நம்மை காக்கும் வண்ணம் தான் சிவபெருமான் கங்கையை சடையிலே தரித்துக் கொண்டார் என்பதுதான் இந்த வரலாறு. இதை புரிய வைப்பதற்காகத்தான் சிவபெருமான் இந்த திருவிளையாடலை புரிந்தார். ஆனால் அம்மைக்கு அந்த திருவிளையாடல் புரியாத காரணத்தினால் கங்கை என்னும் பெண்ணாக நினைத்து எப்படி நீ சூடிக்கொள்ளலாம் என்று இறைவனிடத்திலே கோபித்துக் கொள்ள அந்த வரலாற்றினை அம்மைக்கு உரைக்கும் வண்ணம் அந்த சாமவேதம் பாடி, அந்த சாமவேதம் மூலமாக இந்த ஊடல் ஏன் நடந்தது, கங்கையை ஏன் சூடிக்கொண்டார் என்ற விளக்கத்தை அம்மையிடத்திலே சொல்ல புரிந்து கொண்ட பார்வதி தேவி மீண்டும் சிவனிடத்திலே மாதுபாகராக இணைகிறாள் என்பதே வரலாறு. இந்த வரலாற்றை மிக அற்புதமாக தமிழ் திருமுறைகள், அதாவது வேதம் என்பது எழுதா கிழவி, எழுதப்படாதது. ஆனால் திருமுறை என்பது எழுதுமறை. எழுதுமறை என்றால் எழுதி படிக்கலாம், வேதத்திற்கு நிகரானது. அந்த எழுதுமறையிலே சொல்லப்பட்ட இந்த வரலாற்றினுடைய சாரம் சில பாடல்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் கங்கையை சூடிய காரணத்தினாலே தானே கோபித்துக் கொண்டார் சிவபெருமான், அதாவது மன்னிக்க வேண்டும், பார்வதி தேவி கங்கையை சிவன் சூடிக்கொண்டார் என்ற காரணத்தினாலே தானே கோபித்துக் கொண்டார் பார்வதி. அதனால் அந்த வரலாற்றை விளக்கக்கூடிய பாடல் வருமாறு: சூடினார் கங்கையார் சூடிய துணி கேட்டு அங்கு ஊடினாள் நங்கையாளும் ஊடலை ஒழிக்க வேண்டி பாடினார் சாமவேதம் பாடிய பாணியாலே ஆடினார் கெடிலவேலி அதிகை விரட்ட நீரே. இந்த பாடலுடைய பொருள் வெளிப்படை. சூடினார் கங்கையாளை, சிவபெருமான் கங்கையை சூடிக்கொண்டார். சூடிய துணி கேட்டு, அந்த ஓசை கேட்டு, செய்தி கேட்டு ஊடினாள் நங்கையாளும். அம்மை கோபம் கொள்கிறாள். இந்த ஊடலை ஒழிக்கணும், ஏன்? உலகமெல்லாம் இயங்க வேண்டும், நாமெல்லாம் வாழ வேண்டும், நமக்கு விமோசனம் பிறக்க வேண்டும், இல்லை என்றால் நமக்கு வாழ்வே இல்லை. உலகம் இயங்காவிட்டால் எந்த காரியமும் நிகழாது. அந்த ஊடலை ஒழிக்க வேண்டி சிவனார் தாம் திருவாய் முடிந்து அருளி செய்த சாமவேதம், 4 வேதங்களிலே ஒன்றான 7 ஸ்வரங்களை கொண்ட சாமவேதத்தை பாடினார். பாடினார் சாமவேதம், பாடிய பாணியாலே ஆடினார். அது மட்டுமல்ல, ஆடவும் செய்கிறார். கெடிலவேலி, அதிகை வீரட்ட நீரே என்பது இந்த பாடல். அப்போது தெள்ளத் தெளிவாக பார்வதி தேவி சிவனிடத்திலே ஏன் கோபம் கொண்டாள் என்ற வரலாறு இந்த பாடல் மூலமாக தெரிகின்றது. சரி, பகீரதன் தவம் புரிந்த வரலாறும் தேவாரத்திலே காணலாம். அந்த பாடல் அஞ்சையும் அடக்கி, ஐந்து புலன்களையும் அடக்கி, ஆற்றல் உடையனாய், அதனால் நமக்கு பெறுவது ஆற்றல். ஐந்து புலன்கள் நம் அதன் வசன்பட்டு இருக்காமல் நாம் அதற்கு அதை நாம் செலுத்தும் வண்ணம் இருந்தோமேயானால் ஐந்து புலன்களும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். சிவனை நாம் வழிபடுவதற்கு ஏதுவாக இருக்கும். ஆற்றல் உடையனாய் அநேக காலம், பல காலம் தவம் புரிந்தான் பகீரதன். வஞ்சமில் தவத்துள் நின்று, கள்ளமில்லாத தவம். அது என்ன கள்ளமில்லாத தவம்? சிவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு அத்துவித தொடர்பு. இறைவனிடம் நாம் இரண்டர கலக்க வேண்டும். சிவன் நமக்கு எஜமான், நாம் அவனுக்கு அடிமை. அந்த ஒரு தொடர்பிலே இறைவனிடத்திலே நாம் அன்பு காட்ட வேண்டும். அதான் வஞ்சமில் தவத்துள் நின்று மன்னிய பகீரதற்கு, பொருந்திய பகீரதற்கு வெஞ்சின முகங்களாகி விசையுடு பாயும் கங்கை, வேகமாக பாய்கின்ற கங்கையை விசையுடு பாயும் கங்கை செஞ்சடை ஏற்றார் சேரை சென்னறி செல்வனாரே என்பது பாடல். எனவே இந்த ஊடல் புராணத்தினுடைய சாரத்தை நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள். சிவபெருமான் கங்கையை சூடிய காரணத்தினால் பார்வதி கோபம் கொள்ள, நாமெல்லாம் உய்தி பெற வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் கங்கையை சூடிக்கொண்டார். அது சாமவேதம் பாடி அம்மைக்கு புரிய வைத்தார் இறைவர். நாமெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமானும் விரும்பி கேட்கக்கூடிய அந்த தமிழ் திருமுறைகளிலே அவர் காதால் கேட்டு ஊதியமாக பெற்று நாமெல்லாம் உய்தி பெறும் வண்ணம் இந்த ஊடல் தீர்ந்ததாக இந்த வரலாறு செல்கின்றது. இந்த ஊடல் தீரும் சம்பவம் இறைவனுடைய ஆலயத்திலே கொடி கம்பத்திலே சிவபெருமான் நிற்க, பார்வதி தேவி கோச்செங்கட் சோழநாயனார் சன்னதியிலே நிற்க கோபித்துக் கொள்ள, சுந்தரர் என்பவர் சிவனுடைய இன்னொரு அம்சம். சிவபெருமானுடைய மறு உருவமே ஆலால சுந்தரர். சிவபெருமான் தான் பாடிய சாமவேதத்தை தமிழ் திருமுறைகளை கேட்பதற்காக தன்னுடைய பிம்பத்திலே தோன்றிய ஆலால சுந்தரரை பணித்து அவர் திருவாய் மொழிந்தருளி செய்த அந்த திருப்பதிகங்கள் வாயிலாக அம்மைக்கும் அப்பனுக்கும் இடத்திலே இருக்கின்ற ஊடலை தீர்த்துக் கொண்டார் என்றால் நாம் எல்லாம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாடல்களை கேட்டு அம்மை ஊடல் தீர்ந்து சிவனுடன் சேர்ந்து மாதொருபாகராக சக்தியும் சிவமுமாக இருக்கக்கூடிய காட்சியை கண்டுகளிக்கலாம். இந்த காட்சியை பார்ப்போர் அனைவருக்கும் வாழ்விலே நலமும் வளமும் உண்டாகும், பேரின்பம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி இதுவே ஊடல் புராணத்தினுடைய சாரம். திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, திருச்சிற்றம்பலம்.
ரைஸு.